நான் தான்.
சார் சொல்லுங்க சார்.
நிறைய நேரம் அவரோட ஸ்பெண்ட் பண்ணி அவர்கிட்ட கேள்வி கேட்டு பதில் வாங்கி அந்த இதுல தான் இருக்கு.
ஆமாம்
என்ன சிக்கல்லாம் உங்களுக்கு ஏற்படுதா? ஏன்னா அவரு கொஞ்சம் கோபம் வர மாதிரியும் அந்த மாதிரி ஆசாமியா இருந்ததுனால நீங்க அவர்கிட்ட இந்த மாதிரி பேட்டிலாம் காணும்போது ப்ராக்டிக்கலா உங்களுக்கு என்ன டிஃபிகல்டிஸ் அவரோட இருந்தது?
ஆமாம் ஆமாம். ம் ம் ம். அவர் எப்போதும் ஒரு மூடி மேன். ஒரு ஓப்பன் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அது வரைக்கும் அப்படியே கம்முன்னு ஏதோ சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அந்த அந்த ஓப்பன் ஆன பிறகுதான் இந்த கேள்விக்கான பதில்கள்லாம் அவர்கிட்ட பெற முடிஞ்சது. சில கேள்விகள் வந்து ரொம்ப அவர் கோபப்படுத்திருச்சு. அப்போ அதெல்லாம் நான் சொன்னேன், உங்களை ப்ரொவோக் பண்ணுறதுக்கு தான் நான் கேட்குறேன், வேற சில விஷயங்களை இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன ஒரு விஷயத்துலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்குறேன், அதை முன்னாடி சொல்லக்கூடாதா அப்படின்னாரு. அது முன்னாடி சொன்னால் அது நடிப்பு மாதிரி ஆயிடும் சார். அந்த நேரத்துல நீங்க என்ன ரியாக்ட் பண்றீங்களோ அதுதான் முக்கியமானது. அதனால நான் அந்த மாதிரி ஒழுங்கு பண்ணியிருக்கேன். அது என்ன ஆர்டர்னு கூட நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்பலை அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாயிட்டாரு. சில சமயத்தில் ரொம்ப கோபமா பேசுவார். ஒரு தடவை ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் காலம்பரை சாப்பிடாம இருந்து அங்கே வந்துட்டோம். காலம்பரிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம், காலம்பரை சாப்பிடல. மதியம் 2 மணிக்கு அவர் போனார். 2 மணிக்கு போகும்போது நாங்கள் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லியிருக்கோம், சில ஷார்ட்ஸ் நாங்கள் இல்லைன்னா கூட நல்ல நல்ல ஷார்ட்ஸ் கிடைச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி எடுக்கிறதுக்காக அந்த ஷார்ட்ஸ் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு அந்த கேமரா கிட்ட இப்படி காலை காமிச்சிருக்கிறாரு, அதை இதை எடுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ இது பண்ணியிருக்கிறாரு கோபத்தில். நாங்கள் திரும்ப வந்து பார்த்துட்டு திரும்ப மாடிக்கு போய் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் ஷூட் பண்ண பிறகு ரீவைண்ட் பண்ணி பார்த்தா இது மாதிரி கால் இருக்கிறது தெரிஞ்சு, என்னடா இதெல்லாம் போய் எடுத்துருக்கீங்களே அப்படின்னு. இல்லை, அவர் தான் எடுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுக்கப்புறம் அன்னையோட ஷூட்டிங்கை நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு அப்புறம் நான் வந்துட்டேன். அவர்கிட்டையும் பேசலை, இளையராஜாட்டையும் பேசலை. இளையராஜா தான் ப்ரொடியூசர். அப்புறம் அவர் இளையராஜா என்ன பண்ணலை, இல்லை ஜேகே விட்டுருவோம், இல்லை ராஜா என்ன விட்டுறலாம், அவர் இது மாதிரிலாம் பிஹேவ் பண்றாரு, நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். சரி, அதெல்லாம் இருக்க தானே செய்யும், எல்லாம் உங்களுக்கு தெரியாதா, இவ்வளோ வருஷம் பழகி இருக்கீங்க அப்படின்லாம் சொன்னார். இல்லை, அது என்ன கோபப்பட்டா பரவாயில்ல, வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
கேமராவுக்கு அப்படி இது பண்ணாருன்னா எப்படி நம்ம அதை பொறுத்துக்க முடியும் அப்படின்னு. அப்புறம் இவர் காம்ப்ரமைஸ் பண்ணி என்னட்டையும் பேசி அவர்கிட்டையும் பேசி அப்புறம் அழைச்சிட்டு போயிட்டார். அவரு ரொம்ப இதாகி மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டார் டக்குன்னு. எனக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. சரி நாளைக்கு எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு எடுத்தோம். அது மாதிரி ஒரு 2-3 தடவை ஷூட்டிங் நின்று போச்சு. நின்று போய் படம் வருமாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இளையராஜா தான் கடந்து இங்கேயும் அங்கேயும் ஊடாடி அதை எப்படியாவது முடிச்சிடணும்னு சொல்லி முடிச்சார் வந்து. அது மாதிரி சில சம்பவங்கள் நடந்தது.
இது எடுத்து முடிக்க எவ்வளவு காலம் ஆச்சு சார்?
8 மாசம் ஆச்சு. 8 மாசம் ஆச்சு.
எப்படி அவர் ஒத்துட்டாரா உடனே அந்த மாதிரி எடுக்கலான்னு, இல்லை அது கன்வின்ஸ் பண்ண வேண்டியது?
இல்லை, ஒத்துக்கிட்டார். இளையராஜா தான் கேட்டார். ஒரு மீட்டிங்ல கேட்டார். மதுரையில ஒரு மீட்டிங் நடந்துச்சு. இந்த மீட்டிங் நடக்கும்போது அவருடைய பாடல் தொகுப்பு வெளியீட்டு விழா ஒன்று நடந்துச்சு. அது அஜந்தான்னு ஒரு படம் பண்ணார் இளையராஜா. அந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நடந்துச்சு. அதுக்கு இளையராஜா இவர் ஜெயகாந்தன் தலைமை வகிச்சார். அந்த மீட்டிங்ல உங்களை பத்தி ஒரு படம் எடுக்க போறோம், ரவி சுப்ரமணியன் தான் அதை பண்ண போறாரு, அதுக்கு உங்களுடைய ஒப்புதலை நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில சொன்னாரு. சொன்ன உடனே அவர் நீ மியூசிக் போடுறியா அப்படின்னு கேட்டாரு. நான் தயாரிக்கிறேன், அப்புறம் நான் தானே போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. நான் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
உங்களுக்கு முன்னாடியே ஒரு பழக்கம் உண்டு.
சார், அவரோட சின்ன வயசு போட்டோஸ், அவரோட அதாவது சின்ன வயசுல இதுலயே கம்யூனிஸ்ட் இதுலயே இருந்திருக்காரு, ஆஃபீஸ்லேயே இருந்திருக்காரு,
எனக்கு பழக்கம் உண்டு. ம் ம் ஆமா, அதான் கம்யூன் லைஃப் வாழ்ந்திருக்காருன்னு சொன்னேன்.
அதுதான் வாழ்ந்திருக்காரு. அதோட போட்டோஸ் அது ஏதாவது கிடைச்சிருக்கா?
கிடைக்கல, கிடைச்ச வரைக்கும் அதில் பயன்படுத்தியிருக்கோம். ஆமா.
நல்லா பண்ணிங்க.
படம் பார்த்தாரு. படம் பார்த்துட்டு ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர்ல அவருக்காக தனியா படம் போடுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அன்னைக்கு இரவு விருந்தும் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் அங்கே வந்து. அவரு கந்தசாமின்னு ரைட்டர், அப்புறம் கேஎஸ்ன்னு அவருடைய நண்பர், அவங்க 3 பேரும் தான் வந்து படத்தை பார்த்தாங்க. படத்தை பார்த்துட்டு அவர் ஒண்ணுமே சொல்லலை. சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கு, சாப்பிடவும் இல்லை. அவரோட நண்பர்கள் ஒரு 10-15 பேருக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், சாப்பிடவும் இல்லை. அவர் பாட்டு கிளம்பிட்டார். கிளம்பி காருக்கு போயிட்டார். கார்ல போய் ஏறி உட்காந்துட்டார். எனக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் அவர்கிட்ட மெல்ல போய் கேட்டேன், என்ன ஜேகே படம் எப்படி இருக்கு, நீங்க ஒண்ணுமே சொல்லாம வந்துட்டீங்க, நல்லா இல்லைன்னா கூட சொல்லலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை, நமக்கு தெரிஞ்ச வகையில நாம பண்ணியிருக்கோம், நீங்க எதா இருந்தாலும் சொல்லலாமே அப்படின்னு. உடனே கையை பிடிச்சி இழுத்தாரு. இழுத்து நெஞ்சில வச்சுக்கிட்டு இருந்து, எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான் அப்படின்னு அப்படியே டிரைவர் நோக்கி கையை காமிச்சாரு.
அது போதுமே, அந்த அபிப்பிராயம் போதும்னு தோணுச்சு.
உங்களுடைய நிறைய நண்பர்கள் யாரும் பேச வைக்காத ஏதாவது காரணம் இருக்கா? ஏன்னா கூடவே ரொம்ப வருஷம் பயணிக்கிறவங்க, அவங்க பேச்சு அவங்களுடைய எண்ணங்களை ஏன் நீங்க சொல்ல?
இல்ல, பொதுவா டாக்குமெண்ட்ரிகள்ல ஒரு நேர்காணல் ஒரு தனி செஷனா இருக்கும். ஒரு 20 பேர் 30 பேர் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது அவரை தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன் நான். இன்னொருத்தருடைய அபிப்பிராயங்கள் வழியாக அவர் தெரியறதை விட அவருடைய அபிப்பிராயங்கள் வழியாக அவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு, அவருக்கு ஆயிரக்கணக்கான நண்பர்கள், ஊருக்கு ஊரு நண்பர்கள் இருக்காங்க. யாரை பேச வைக்கிறது யாரை பேச வைக்க கூடாதுன்னு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க நண்பர்களா என்னட்ட சண்டை போடுறாங்க, என்ன அவரை பத்தி டாக்குமெண்ட் இருக்க நான் எப்படி பேசாம இருக்கிறது, நான் அதுல சொல்லி அவங்க பேசினா என்கிட்ட சண்டை பிடிக்கிறாங்க. நான் ரொம்ப பர்பஸா ஜேனுகாவுக்கு அவரோட பழக்கமே இல்லை, ரொம்ப பழக்கமே இல்லை. அவரை கூப்பிட்டு சில விஷயங்களை அவர் வாயிலா சில விஷயங்களை சொல்ல வச்சோம். அதே மாதிரி பிரபஞ்சன் ஒரு பிட்டு பேசியிருக்கிறார், அசோகமித்திரன் பேசியிருக்காரு. இதை தவிர வேற நேர்காணலுக்கு நான் போகவே இல்லை. அதை பர்பஸா தான் செஞ்சோம், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சோம். ஆமா
ஜெயகாந்தன் சாருக்கும் நடிகர் சந்திரபாபுக்கும் நெருக்கமான நட்பு இருந்தது.
ஆமா ஆமா
அதை ஜெயகாந்தன் சார் கட்டுரையை நான் படிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அது எங்கேயும் அது கேட்கல.
அது கேட்கல, அந்த படத்துல கேட்கல.
இன்னொன்று, ஒரு இடம் சாதிகளை பற்றி பேசும்போது அவருடைய பெர்செப்ஷன் வேற விஷயம் சொல்ல வர, அது எங்கேயோ அதை இன்கம்ப்ளீட்டா நின்றுச்சு.
ம் ஆமா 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 ஆமா.
ஜாதிகளை எப்படி பார்க்கணும், பார்த்தா இந்த சொசைட்டில வந்து
அது ஒரு பெரிய லெங்க்தான பேச்சு, அது அது எங்கேயும் கட் பண்ண முடியல.
நீங்க அவர்கிட்ட அதை சார்ந்து பேசும்போது என்ன தகவல் சொன்னாருன்னா,
அவரு ஜாதி இருக்கு, ஜாதி இருக்கணும், அந்த கட்டமைப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது, அதுல இருந்து நல்லவைகளை நம்ம வளர்த்து கொண்டு போகணுமே தவிர ஜாதியை ஒழிச்சிடணும்னு சொல்ல முடியாது. இது ஒழிக்கவே முடியாது, இவ்வளவு வருஷத்துல அதை ஒழிக்க முடியாது, இனிமே நீங்க ஒழிச்சிருவீங்களா? அது எப்படி? அப்புறம் துவேஷம் பார்க்க கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிராமின் நான் பிராமின் அப்படின்ற அந்த துவேஷம் வந்து இருக்கவே கூடாது. அதனாலதான் பல பிரச்சனைகள் வர்றதுக்கே காரணம். அந்த விஷயங்கள்ல நான் வந்து என்னுடைய கருத்து வலிமையானதுதான் அப்படிலாம் சொன்னாரு. அதெல்லாம் அந்த மீட்டிங்ல அவர் பேசினது, மதுரையில காந்தி மியூசியத்துல அவர் பேசினது ரொம்ப லெங்க்தா இருந்துச்சு. ரொம்ப லெங்க்தாவும் டாக்குமெண்ட்ல கொண்டு போக முடியாதுங்கிறதுனால அதை ஷார்ட்டா கட் பண்ண.
பெரியார் எதிர்த்து என்ன பேசினாரு?
என்னது?
பெரியார் எதிர்த்து பேசினாரு, அதுல என்ன அவர் முக்கியமா சொல்ல வந்தார்?
ஆமா ஆமா ஆமா. அவ அந்த பிராமண எதிர்ப்பு வேணும் அப்படின்னு சொல்றீங்களே, பிராமண எதிர்ப்பு வந்து மனிதர்களோடு மனிதர்களை நீங்க எதிர்க்கிறீங்க, அவங்களும் மனிதர்கள் தான், நம்மளும் மனிதர்கள் தான். அவங்கள்ட்ட இருக்க குணாம்சத்தை தான் நம்ம இது பண்ணணுமே தவிர அதை களைஞ்சு அவங்கள மேலெடுத்து கொண்டு வரணுமே தவிர முழுக்க பாப்பான ஒளி அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு அவர் அங்க பேசுறாரு. உங்க கருத்துல நான் வேறுபடுறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
மாணவர் சஞ்சரை பாட்டு சொல்லும்போது சொல்றாரு, என்ன சொல்றாரு?
பியூ சின்னப்பா பாடின பாட்டை அவர் பாடுறாரு. மானமெல்லாம் போன பின்பு வாழ்வதும் ஒரு வாழ்வா அப்படின்னு பியு சின்னப்பா சாமா ராகத்துல பாடின பாட்டை அவர் பாடி காமிக்கிறார்.
ஒரு படத்தை பாடியிருக்காரு.
படத்துல பாடியிருக்காரு, பியு சின்னப்பா பாடியிருக்காரு.
எழுத்தாளர், பேச்சாளர், அறிஞர், அது தண்ணி அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறதுலாம் காமிக்கணுமா?
அவருடைய இயல்புல என்னென்ன பழக்கம் இருந்ததுங்கிறதுல சொல்றதுல ஒண்ணும் இல்லையே.
எதுக்காக காமிக்கணும்? அதாவது இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி, ஒரு எழுத்தாளரை பத்தி, பேச்சாளர், அறிஞர், இப்போ வந்து நாளைக்கு பசங்க எல்லாம் படிக்க, நாளைக்கு எழுதுகிற எழுத்தாளர்கள், அப்புறம் பசங்க, ஸ்கூலு, காலேஜ், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அவங்க தான் அது ஒரு target segment, important target segment.
ம் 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 ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த குவார்டர் காட்டுறது, கஞ்சா காட்டுறது அவசியம் தானான்னு எனக்கு சரியா தெரியல.
இல்ல, ஒரு எழுத்தாளர்ல சில விஷயங்களை நம்ம காமிக்கல, சில விஷயங்களை காமிச்சிருக்கோம். சிலது ரொம்ப கோபப்பட்டு கெட்ட வார்த்தை பேசினாரு, அதெல்லாம் காமிக்கல. சில விஷயங்களை காமிக்கலாம், அவருடைய இயல்புல அவருடைய பழக்க வழக்கம் அப்படி இருக்கு அப்படிங்கிறத காமிக்கலாமேங்கிறதுனால காமிச்சேன்.
எல்லாம் ஃபேமிலிஸ் தானே, ஒன்றும் இல்லீகல்.
ஆமா ஆமா,
இல்லை, இல்ல.
நீங்க இளைய தலைமுறைக்கு அது தப்பான உதாரணமா இருக்குமோ அப்படின்னு நீங்க ம்
சொல்ல குறிப்பா எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சிந்தனாவாதிகள், இவங்களுக்கு தண்ணி அடிச்சாதான் கற்பனை வரும்னு ஒரு தவறான
ம் ம் அபிப்பிராயம் இருக்கு
அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி.
இருக்கு.